வந்துட்டாடா எங்கள் ஆத்தா பார்வதி, வேற லெவல் பாருங்க. கம்பேக்னா இப்படி இருக்கணும். அட அருவு கட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையோட ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி பார்வதியை பார்த்து எவ்வளோ நாட்கள் ஆகுது. அடாடாடாடாடா, இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சொல் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ரீசன் என்ன? அப்படிப்பட்ட வேலைகளை பண்ணி வச்சிருக்காங்க அமித், கமருதீன் இவங்கெல்லாம். ஓகேங்களா? அவங்க அப்படி என்னதான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாம்ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு. அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா சப் டாஸ்க்காக டெய்லி வந்து ரெண்டு ராஜ்யம் மோதிக்கிற மாதிரி டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. முதல் நாள் வந்து கானா பெஸ்ட்டா இல்லை நடிப்பு பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நடிச்சு காட்டுற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க ஃபர்ஸ்ட் டே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தர்பீசு சாம்ராஜ்யம் தான் வெற்றி பெற்றாங்க. நேத்திக்கும் தர்பீசு சாம்ராஜ்யம் தான் வெற்றி பெற்றுச்சு. அந்த கொடியை வந்து கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நாட்டுறது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு தரமான டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்டை வந்து கட்டணும். ஒவ்வொரு சாம்ராஜ்யமும் கோட்டை கட்டும் பொழுது எதிரி சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, அந்த சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அந்த கோட்டையை கட்ட விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணும். ஓகே, ஸோ அதுக்காக இவங்க என்ன கோட்டை, ஸோ ஒரு சாம்ராஜ்யம் கோட்டையை கட்டும், ஒரு சாம்ராஜ்யம் அதை தடுக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த விதத்தில் நம்ம கானா சாம்ராஜ்யம் இருக்குல்ல, அவங்க பேசுகிறதுல மட்டும்தான் லாக்கி போல், கலாய்க்கிறதுல மட்டும்தான் லாக்கி போல், மற்றபடிக்கு டாஸ்க்லாம் ஜீரோ தான். ஏன்னா ஃபஸ்ட்டு டேவும் தோற்றுட்டானுங்க, நேத்திக்கு தோத்துட்டானுங்க, இன்றைக்கி வந்து தோற்றுருக்குறானுங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு கட்டுறாங்க, அதில் வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. ஏன்னா நல்லா பாலை வச்சு நல்லா இட்டு இட்டு அவங்க தடுத்துருக்காங்க கட்ட விடாமல். ஸோ அதனால் அவங்க வந்து தோற்றுட்டாங்க. அதுக்கடுத்தா நம்மளுடைய தர்பீசு சாம்ராஜ்யம் இருக்குல்ல, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி கட்ட ஆரம்பிக்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கட்டியிருக்காங்க, ஓரளவுக்கு நல்லா கட்டியிருக்காங்க. தர்பீஸு சா அப்புறம் சபரநாதன் இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கிறதுக்காக, அதாவது பால்கள் விழாமல் தடுக்கிறதுக்காக இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இதனை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசர் வந்து அடிச்சாச்சு. பசர் டு பசர் டாஸ்க் தான். பசர் அடிச்சதுக்கு அப்புறம் கூட சுபிக்ஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிட்டே வந்து நிற்கிறாங்க. ஓகேவா? அந்த கோட்டையை வந்து கீழே விழுந்துருமோ அப்படின்றதுனால பிடிச்சிட்டே வந்து நிற்கிறாங்க. ஸோ அப்படி பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கானா சாம்ராஜ்யத்திற்காரங்கெல்லாம் வந்து பயங்கரமாக சத்தம் போடுறாங்க, கூச்சலிடுறாங்க. ஆனால் அவங்க பிடிச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. கையை எடுங்க, கையை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கை எடுக்காமவே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அமித் அவர்கள் வந்து பாலை தூக்கி அடிக்கிறாப்புல போய் நேராக கோட்டை மேலே விழுந்து கோட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா தகர்க்கப்படுகிறது. ஸோ அதனால் ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உருவாயிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பார்வதி அக்கா இருக்காங்கல்ல, டாய் அருவிக்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையோட முடிச்சிருக்காங்க அந்த ப்ரோமோவை. ஸோ அதுக்கப்புறம் அது எப்படி எவால்வ் ஆகி எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறது அமித் பார்கவ், அந்த மனுஷனுக்கு பாவம் சரியாக இந்த மாதிரி கத்தி கத்திலாம் பேசவே வராது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதி கிட்ட மாட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சேர்த்தீங்கன்னா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.